இப்ப இந்த கூட்டமைப்பு உருவாகிறதுனால அந்த சாமானிய மக்களுக்கு அந்த பலன் அப்படின்றது போய் சேருதா, இல்ல வழக்கம் போல இந்த கார்பரேட்டுகளுக்கு வந்து பலன் அடிக்கிறது இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க இல்லையா, அவர்களுக்கான லாபமா இது போகுதா, குறிப்பா இந்த கூட்டமைப்பின் மூலமா?
இந்த கூட்டமைப்பு பொறுத்த அளவுக்கு இதுல ஒவ்வொரு கூட்டமைப்பு நடக்கும்போதும் ஒரு தீம் வச்சிருப்பாங்க, ஒரு மைய கருத்தோட்டம் வச்சிருப்பாங்க. அந்த மைய கருத்தோட்டம் அப்படிங்கிறது வந்து இந்த நாடுகளுடைய பொருளாதார திசை எதை நோக்கி நகரணும், ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு சூழலிலும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எப்படி தீர்க்கிறது, ஒவ்வொரு நாட்டோட பிரச்சனையை அதுல வந்து இணைச்சிக்கிறது, இணைச்சு அதுக்கான தீர்வுகளை கண்டுபிடிக்கிறது, இல்ல அதுக்கான ஒரு குறைஞ்சபட்ச ஒரு செயல் திட்டத்தை வகுத்துக்கிறதுன்றதுக்கான ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு குழுவா இணைஞ்சு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு முடிவு பிரகடனமா வெளியிடுறது அப்படின்றதுதான் அதுல. இதுல வந்து மற்ற நாடுகளை மற்ற மக்களை அதாவது பாதிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்றது ரொம்ப குறைவான விஷயம்தான். இதை வந்து வெறுமனே ஒரு கூட்டமைப்பு அது சார்ந்த ஒரு எந்த உலகம் எந்த திசையில போய்கிட்டு இருக்கு, இந்த மற்ற நாடுகள் எந்த மாதிரியான திசையை விரும்புறாங்க, அப்ப அவங்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஒத்திசைந்த கருத்து என்னன்ற அடிப்படையில் தான் இதை பார்த்து புரிஞ்சுக்கணுமே தவிர அதை சார்ந்து மக்களை எப்படி இது பாதிக்கும், மக்களுக்கு இதுக்கு எந்த மாதிரியான தொடர்பு அப்படின்றது அது ஒவ்வொரு நாட்டுடைய தெரிவை பொறுத்தது. பொதுவா உலக நடப்புகள், உலகம் போகக்கூடிய திசைகளை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி G7, இந்த G8 போன்ற நாடுகள் அந்த கூட்டமைப்புல வெளியிடக்கூடிய அந்த பிரகடனங்களை பார்த்தோம்னா ஓரளவுக்கு நமக்கு ஒரு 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 நமக்கான ஒரு ஐடியா கிடைக்கும், இது எங்க போகுது, எப்படி போகுது அப்படின்னு. இதுதான் வந்து மக்களை தீர்மானிக்கக்கூடிய விஷயமா இருக்குதா, இல்ல உலக பொருளாதாரத்தையோ இல்ல மற்ற நாடுகளுடைய பொருளாதாரத்தையோ தீர்மானிக்கக்கூடிய விஷயமானு கிடையாது. அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அதை நான் சொல்லணும், சொல்றதுக்கான ஒரு இடமா பார்க்கலாம்னு இதை பார்க்கலாம். இப்படிதான் இதை புரிஞ்சுக்கணும்.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.